ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம நேற்று போட்டிருந்தேன்ல நத்தம் சேர்வைக்காரன்பட்டி கோயில் திருவிழா, மாரியம்மன் பெருமாள் கோயில் வந்து சாமி கும்பிட்றாங்க. அங்கே வந்து கரகம் ஜோடிச்சிட்டு வந்து இன்றைக்கி சாமியை வந்து குளத்துல கரைக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அது நான் அந்த நிகழ்ச்சியை தான் எடுத்து போட்டிருக்கேன் வீடியோவாக. பாருங்கள், சாமியை கும்பிட்டுக்கோங்க நீங்களும். எவ்வளோ கூட்டம் பாருங்கள், எவ்வளோ சந்தோஷமாக எவ்வளோ ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்க பாருங்கள். திருவிழானாவே ஒரு என்ஜாய்மெண்ட் தானே ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நான் பார்த்து சாமி கும்பிட்டுக்கிட்டேன், நீங்களும் பார்த்து சாமியை கும்பிட்டுக்கோங்க. ச அம்மனுடைய அருள் உங்களுக்கும் கிடைக்கட்டும். மாரியம்மன் பார்த்து நான் நல்லா சாமியை கும்பிட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எவ்வளோ கூட்டம் பாருங்கள், பார்க்கவே சூப்பராக இருக்குங்களா? அந்த சாமிக்கு கொடை எடுத்துகிட்டு வராங்க பாருங்கள், அதுவும் பார்க்கவே எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது பாருங்கள். நான் திருவிழாவை பார்த்து ரொம்ப சந்தோஷமாக நல்லா சாமியை கும்பிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி நீங்களும் திருவிழாவை பாருங்கள், அங்கே இருக்க கூட்டங்களை பாருங்கள், அங்கே சாமிக்கு செய்கிற ஒவ்வொரு விஷயங்களையும் பாருங்கள், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த கோயிலில் வந்து ஒரு வாரம் திருவிழா நடக்கும். அந்த ஒரு வாரமும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஒவ்வொரு திருவிழாவாக நடக்கும். மாவிளக்கு எடுப்பாங்க. அப்புறம் இந்த கரகம் கர கரைச்சதுக்கப்புறமா கெடா வெட்டுவாங்க. பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். கெடா வெட்டி வீட்டு வீட்டுக்கு எல்லாம் சாப்பாடு தான் சூப்பர். அப்புறம் வந்து மாவிளக்கு எடுப்பாங்க. மாவு அப்புறம் கரகத்தை கரைச்சிட்டு வந்து மஞ்சள் நீராடுவாங்க. மஞ்சள் நீராடினதோட திருவிழா முடியுது ஃப்ரெண்ட்ஸ். நான் பார்த்து நல்லா சாமியோட அருள் பெற்றுக்கிட்டேன், நீங்களும் சாமியோட அருள் பெற்றுக்கோங்க. Thank you.